மும்பை இந்தியன்ஸில் ஹர்திக்கு பதினாறு கோடி, பும்ரா சூர்யகுமாருக்கு எவ்வளவு? உத்தேச தொகை வெளியானது. மும்பை இந்தியன்ஸ் அணியில் யார் யாருக்கு எவ்வளவு தொகை என்பது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. குஜராத் டைட்டன்ஸ் அணியிலிருந்து ஹர்திக் பாண்டியாவை ட்ரேடிங் மூலம் வாங்கி மும்பை இந்தியன்ஸுக்கு கேப்டனாக நியமித்ததிலிருந்து மும்பை அணியில் தொடர்ந்து பிரச்சனைகள் நீடித்து வருகின்றது. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமித்ததிலிருந்து தற்பொழுது வரை அவருக்கு rohitsharma, சூரியகுமார் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா போன்ற யாரும் வாழ்த்து கூட சொல்லவில்லை. இதன் மூலம் ஹர்திக் மீது அணிக்குள் கடும் அதிருப்தி இருப்பது தெரிய வருகின்றது. மேலும் களத்தில் ரோஹித் சர்மாவை பவுண்டரி லைனில் ஃபீல்டிங் நிற்க வைத்தது, அவரை அங்கும் இங்கும் ஃபீல்டிங்கிற்காக ஓடவிட்டது போன்ற சம்பவங்களும் ரசிகர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மும்பை இந்தியன்ஸ் அணியில் நான்கு இந்திய வீரர்களை தக்க வைக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெளிநாட்டு வீரர்கள் யாரையும் தக்க வைக்க வாய்ப்பில்லை என கூறப்படுகின்றது. கேப்டன் ஹர்திக் பாண்டியாவை முதல் நபராக தக்க வைத்து அவருக்கு பதினாறு கோடி கொடுக்க மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு பும்ரா, சூரியகுமார் யாதவ், rohitsharma போன்றவர்கள் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனராம். hardikpandya எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்குத்தான் பும்ரா, சூரியகுமார் யாதவ், rohitsharma ஆகிய நாங்களும் மும்பை அணிக்கு முக்கியம். இதனால் எங்களுக்கும் அதிக தொகை வேண்டும் என மூவரும் கோரிக்கை வைத்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஹர்திக்கிற்கு பதினாறு கோடியும், பும்ரா மற்றும் சூரியகுமார் யாதவ் ஆகியோருக்கு தலா பனிரெண்டு கோடியும், ரோஹித் சர்மாவிற்கு எட்டு கோடியும் கொடுத்து தக்க வைக்க மும்பை விரும்புவதாகவும், அதிகபட்சமாக இதைத்தான் செய்ய முடியும் என அந்த அணி நிர்வாகம் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டதாக கூறப்படுகின்றது. இதனால் பும்ரா, சூரியகுமார் யாதவ் மற்றும் rohitsharma ஆகியோர் கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும், ரோஹித் அணியை விட்டு விலகுவது கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டதாகவும் கூறப்படுகின்றது. சூரியகுமார், பும்ரா ஆகியோர் ஹர்திக்கிற்கு என்ன தொகையோ அதை கொடுங்கள் என கேட்டு நெருக்கடி கொடுத்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.